மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Madina வில் உள்ள ஏரியாவில் உள்ள பள்ளிவாசலில் வந்து இஃப்தார் எப்படி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் நீங்கள் ஃபுல்லாக பார்ப்பீங்க. Madina வில் வந்து ஆல்மோஸ்ட் இருக்கக்கூடிய எல்லா ஏரியாலையும் வந்து பள்ளிவாசல் என்ன செய்வாங்க அப்படின்னா இஃப்தார் ஏற்பாடு பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தெருக்கள்ல என்ன செய்வாங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து இஃப்தார் ஏற்பாடு பண்ணுவாங்க. நம்ம ரூம் பக்கத்தில் பள்ளிவாசலில் தான் என்ன செஞ்சாங்கன்னா இஃப்தார் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த பள்ளியை பார்த்தாலே வந்து தெரியுது, ஓரளவு பெரிய பள்ளின்னு நம்ம வந்து சொல்லலாம். அதாவது இந்த சரௌண்டிங்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து ஜும்மா தொழுகை வந்து நடக்கும். எல்லா இடத்துலையும் சவுதியை பொறுத்தளவுக்கு வந்து ஜும்மா தொழுகை நடக்காது. ஒரு குறிப்பிட்ட பள்ளியில் மட்டும் என்ன செய்யணும் காமனாக வந்து நடக்கும். மக்களே, இந்த பள்ளியை பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிக்கு வெளியே வந்து ஒரு கூடாரம் மாதிரி போட்டு ஸோ இங்கே தான் என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து இஃப்தாருக்கு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இந்தியன்ஸ், பங்களாதேஷ், பாகிஸ்தானி, அதாவது வெளிநாட்டு மக்களை வந்து அதிகமாக வந்து இங்கே பார்க்க முடியும். இந்த பள்ளியில் பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் கப்சா பார்சல், அதோட வந்து ஃப்ரூட்ஸும் வாட்டர் வந்து வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜூஸ் வந்து இங்கே அன்லிமிட்டடாக வந்து கேனில் வச்சுருந்தாங்க. எவ்வளோ வேணுமோ அங்கே வந்து நம்ம பிடிச்சி குடிச்சிக்கலாம். மதீனாவாசியோட ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா பள்ளிவாசல வந்து இவங்க இஃப்தார் ஏற்பாடு பண்ணியிருந்தாலுமே இங்கே உள்ள மதீனாவாசிகள் வந்து அவங்க வந்து வீட்டில் செய்யக்கூடிய சில வகையான பொருட்களும் வெளியே இருந்து சில திங்ஸையும் வாங்கிட்டு வந்து இங்கே வந்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்மளால் வந்து இங்கே பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ இது இவங்களுடைய ஒரு தனிப்பட்ட குணம் அப்படின்னே நம்ம வந்து சொல்லலாம். நாமளும் நோம்பு திறக்க ஆரம்பிச்சிட்டோம். வழக்கம் போல இவங்க பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்து மந்தி ரைஸும் அதாவது ஒரு நார்மலான ஒரு சிக்கனும் வச்சுருந்தாங்க. வேற லெவல் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். கிட்டத்தட்ட இந்த பள்ளியில் பார்த்தீங்க அப்படின்னா 200 to 300 மக்கள் வரை என்ன செஞ்சாங்கன்னா இஃப்தாருக்கு வந்து இங்கே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதாவது 30 நாளுமே வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் வந்து இங்கே ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நாமளும் அங்கேருந்து இஃப்தாரை முடிச்சுட்டு மக்ரிப் தொழுகை முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சோம். சவுதியில் நீங்கள் வந்து இங்கே இருக்கிறீங்க அப்படின்னா எந்த ஏரியாவில் நீங்கள் இருக்கிறீங்க, அங்கே எந்த மாதிரி இஃப்தார் வந்து பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. சலாம் மக்களே.